சின்னத்திரையில் பெரும்பாலும் வில்லி கேரக்டரில் நடித்து புகழ்பெற்றவர் நடிகை jayalakshmi. இவர்தான் இப்போது இந்த ஹாட் டாபிக்கை பற்றி ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். பெண்களை பொறுத்தவரைக்கும் சினிமாவை தாண்டி பல்வேறு துறைகளிலும் அவர்களுக்கான தொல்லைகள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் பெரும்பாலும் சினிமாவில் இருக்கும் நடிகைகள் அதை பற்றி வெளிப்படையாக தெரிவித்து விடுகின்றனர். ஆனால் மற்ற துறைகளில் இருக்கும் பெண்கள் அதை உள்ளுக்குள்ளேயே வைத்து மறைத்து விடுகின்றனர். வேட்டைக்காரன், கோரிப்பாளையம், முத்துக்குமுத்தாக, விசாரணை, குற்றம், நோட்டா போன்ற பல படங்களில் நடித்தவர் jayalakshmi. சீரியல் பலவற்றிலும் நடித்திருக்கிறார். இவர் தற்போது அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்தும் பெண்களுக்கான பாலியல் தொல்லை குறித்தும் சமீபத்தில் பேசியிருக்கிறார். அதாவது பிரச்சினை நடக்கும் போது அமைதியாக இருந்து கொண்டு அதன் பிறகு இந்த நடிகர்தான், இந்த இயக்குனர்தான் என்று சொல்வது சரியாக இருக்காது என கூறியிருக்கிறார். மேலும் யார் உங்களிடம் தவறாக நடக்கிறார்களோ உடனே அதை தட்டி கேளுங்கள். எனக்கும் அந்த மாதிரி நடந்தது. ஒருவரை பார்க்க சென்ற போது அந்த நபர் jayalakshmiயிடம் தொடக்கூடாத இடத்தில் தொட்டாராம். உடனே jayalakshmi அந்த நபரை துரத்தி துரத்தி செருப்பால் அடித்தாராம். அதேபோல் ஒரு சமயம் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம் என்ற வகையில் ஒரு குறுஞ்செய்தி jayalakshmiக்கு வந்ததாம். அதில் இருந்த மொபைல் நம்பரை தொடர்பு கொண்டு பேசிய போது நடிகைகளின் படங்களை வைத்து பேரம் பேசினார்களாம். jayalakshmiக்கு இரண்டு லட்சம் தருவதாக அவருக்கே அவருடைய புகைப்படத்தை வைத்து பேசியிருந்தார்களாம். அதை கேட்டதும் jayalakshmiக்கு ஷாக் ஆகிவிட்டதாம். இதை மிகவும் வருத்தத்துடன் கூறினார் jayalakshmi.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.